Hi friends, welcome to Yesma Samayal. இன்றைக்கி நம்மளோட சேனலில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு குழம்பு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம வச்சிருக்க குழம்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா mochakottai கத்திரிக்காய் சுண்டனது. ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் சிம்பிளாகவும் செய்யக்கூடிய ரெசிபி. பேச்சுலர்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப ஈஸியான குழம்பு ரெசிபின்னு கூட சொல்லலாம். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லா விதமான சாப்பாடு டிஃபனுக்கும் செட் ஆகும். இப்போ அதுக்கு முதல்ல மொச்சக்காய் வாங்கியிருந்தாங்க ஒரு அரை கிலோ அளவுக்கு. அதை வந்து நல்லா தோலை உரிச்சிட்டு உள்ளே இருக்கிற கொட்டைகளை மட்டும் நம்ம இது போல் தண்ணியை சேர்த்துட்டு சேர்த்துக்கலாம். தண்ணியில் நம்ம சேர்த்தனதுக்கப்புறமா இது வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு விசில் உங்கள் குக்கர் எந்த அளவுக்கு வேகிறதுக்கு எடுத்துக்குமோ அந்த அளவுக்கு விசில் வச்சுக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டுலேருந்து மூணு விசில் விட்டுருந்தேன். கொட்டை நல்லாவே வெந்து வந்துடுச்சு. இப்போ கையில் எடுத்து நசுக்கி காட்டுறேன் பாருங்கள் எந்த அளவுக்கு நமக்கு வெந்து வந்திருக்குதுன்னு. இப்போ இந்த அளவுக்கு நம்ம கையில் எடுத்து நசுக்கி பார்த்தோம் அப்படின்னா நல்லா இந்த மாதிரி பூ போல் வெந்து வந்திருக்கணும். இப்போ இந்த மாதிரி வந்து வந்ததுக்கப்புறமா நம்ம இதில் இருக்கிற தண்ணியெல்லாம் வடித்து எடுத்துடலாம். ஏன்னா தண்ணியோட நம்ம குழம்பு வைக்கும்போது குழம்போட டேஸ்ட் வந்து கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கும். அதனால் இப்போது கத்திரிக்காய் வந்து அரை கிலோவே எடுத்திருந்தேங்க. அதை வந்து ஒரு நாலஞ்சு கத்திரிக்காயை மட்டும் எடுத்து வச்சுட்டு மீதியெல்லாம் இதில் சேர்த்துருக்கிறேன். இப்போ முழு பூண்டையும் இது கூட ஒன்று சேர்த்துருக்கிறேன். இப்போ இது கூட நம்ம சின்ன வெங்காயம் சேர்த்துறோம் அப்படின்னா ஒரு நூறுலேருந்து நூற்றம்பது கிராம் அளவுக்கு நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி பெரிய வெங்காயம் மட்டும்தான் எடுத்துருக்கிறேன். இது மீடியம் சைஸில் ரெண்டு எடுத்துகிட்டு நல்லா இது மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். தக்காளி பார்த்திங்கன்னா ஒரு மூணு எடுத்துருக்கிறேன். நான் இன்றைக்கி குண்டு தக்காளி எடுத்துருக்கிறதுனால மூணு எடுத்துருக்கிறேன். நீங்கள் நாட்டு தக்காளி சேர்த்துற மாதிரி இருந்தால் ஒரு ரெண்டு மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட வந்து நான் ஒரு அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி தூளும் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூளும் சேர்த்துருக்கிறேன். கூடவே ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்துக்கிட்டதுக்கு அப்புறமா நம்ம தேவையான அளவு தண்ணி விட்டுக்கலாம். நம்ம வந்து தண்ணி விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அது கொதிக்கிற டைமில் தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா நான் மீடியம் சைஸில் ஒரு முழு தேங்காய் எடுத்திருந்தேன். அதாவது சின்ன சைஸ் தான். அதை வந்து நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். அதுக்குள்ளே இது ஒரு பக்கம் கொதிஞ்சிக்கிட்டு இருக்கட்டும். இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்த தேங்காயும் இது கூட சேர்த்தாச்சு. தேங்காயும் சேர்த்தனதுக்கு அப்புறமா தண்ணி இது மாதிரி சேர்த்துட்டு நமக்கு இந்த அளவுக்கு திக்னஸ் இருந்தால் போதும். நம்ம சேர்த்துக்கிற தேங்காய், கொத்தமல்லி தூள் இதெல்லாமே வந்து நம்ம கொதிய வச்சு காய் வேகிறதுக்குள்ளே சுண்டி போயிடும். அதனால தான் இந்த குழம்புக்கு பேர் சுண்டனது. இப்போ ரெண்டு விசில் வச்சதுக்கப்புறம் பாருங்கள் நமக்கு வந்து குழம்பு எந்த அளவுக்கு நல்லா திக்காக வந்திருக்குதுன்னு. இந்த அளவுக்கு நமக்கு திக்காக வரதுனால தான் இது பேரே வந்து சுண்டன குழம்புன்னு சொல்லுவாங்க. இது எங்கள் ஊர் பக்கம் ரொம்ப ரொம்ப அடிக்கடி செய்வாங்க. அதாவது கத்திரிக்காய் போட்டு செய்வாங்க, முருங்கைக்காய் போட்டு செய்வாங்க, பட்டை வரக்காய் இதெல்லாம் போட்டு செய்வாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம mochakottai கத்திரிக்காய் போட்டு சுண்டன குழம்பு செஞ்சுருக்கிறோம். பாருங்கள் இந்த அளவுக்கு நல்லா சுண்டி இருக்குது. இந்த அளவுக்கு நல்லா ரெடியானதுக்கு அப்புறமா நம்ம இது கூட கடைசியாக வந்து கொத்தமல்லி தலைகளை சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி தழை சேர்த்தனதுக்கு அப்புறமா ஒரு பக்கம் நான் வந்து கடாயில் பார்த்திங்கன்னா எண்ணெய் ஊற்றி கடுகு, சீரகம் ஒன்று ரெண்டு சேர்த்துக்கோங்க.
வெங்காயம், கருவேப்பிலை, வரமிளகா, கூடவே வந்து பெருங்காய பொடி சேர்த்துட்டு தாளித்து எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். அதையும் இது கூட சேர்த்து தாளித்து கொடுத்துடலாம். இப்போ நம்மளோட குழம்பு பார்த்திங்கன்னா டக்கு டக்குன்னு முடிஞ்சிரும். நம்ம வந்து எல்லாத்தையும் ஒட்டுக்கா கூட்டி வச்சுட்டு தண்ணி ஊற்றி அது கொதிக்கிற நேரத்தில் தேங்காய் அரைச்சி ஊற்றி விசில் விட்டுட்டோம்னா நம்ம வேலை முடிஞ்சு போயிடும். இது வந்து குக்கரில் தான் வைக்கணும்னு இல்லைங்க, சட்டிலையும் வைக்கலாம். நான் இன்றைக்கி வந்து கொட்டை போட்டு செஞ்சுருக்கிறதுனால குக்கரில் வச்சுருக்கிறேன். நான் இன்றைக்கி பத்து பேத்துக்கான அளவில் செஞ்சுருக்கிறேன். உங்களுக்கு எத்தனை பேத்துக்கு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி அளவுகளை கூட குறைய சேர்த்துக்கோங்க. நீங்களும் கண்டிப்பாக இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே ஈஸியான ரெசிபிங்க. டக்கு டக்குன்னு ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளேயே இதை கூட்டி வச்சுட்டு நம்ம எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சிடலாம். அந்த அளவுக்கு ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். சாப்பாடு மட்டும் இல்லாத டிஃபன்களுக்கும் ரொம்பவே டேஸ்ட்டான ரெசிபியும் கூட ரெண்டு நாள் கூட வச்சு சாப்பிட்லாம். அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை மறக்காமல் எனக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனலில் இருக்க எல்லா வீடியோஸும் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.